வையகம் உள்ளவரை சந்தோஷமும் ஆனந்தமும் பொங்கி பெருக வேண்டுகிறேன். இது ஒரு அருமையான பாடல் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். நண்பர்களே, பாருங்கள், பாடலுக்குள் செல்வோமா? ஆறு அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆறு அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசு தாயா. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசு தாயா. அடியம்மாடி அதனாழம் பார்த்ததாரு, அடியாத்தாடி அத பார்த்த பேர கூறு நீ. ஆறு அது ஆழமில்ல, அது சேரும் கடல் ஆழமில்ல. ஆழ எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. ஆழ எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. மாடி வீட்டு கன்னி பொண்ணு, மனசுக்குள்ள ரெண்டு கண்ணு, ஏழை கண்ணு எங்க விட்டு இன்னும் ஒன்று தேடுதம்மா. கண்ணுக்குள்ள மின்னும் மை, உள்ளுக்குள்ள எல்லாம் போய், சொன்ன சொல்லு என்ன ஆச்சு, சொந்தமெல்லாம் எங்கே போச்சு. நேசம் அந்த பாசம் அது எல்லாம் வெளிவேஷம், திரை போட்டு செஞ்ச மோசமே. ஆறு அது ஆழமில்ல, அது சேரும் கடல் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. தண்ணியில கோலம்போடு ஆடி காற்று தீபமேத்து, ஆகாயத்தில் கோட்டை கட்டு, அந்தரத்தில் தோட்டம் போடு. ஆண்டவனை கூட்டி வந்து அவனை அங்கே காவல் போடு. அத்தனையும் நடக்கும் ஐயா, ஆசை வச்சா கிடைக்கும் ஐயா. ஆனா கிடைக்காது நீ ஆசை வைக்கும் மாது, அவள் நெஞ்சம் யாவும் வஞ்சமே. ஆழம் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. அடியம்மாடி அதனாழம் பார்த்ததாரு அடியாத்தாடி, அதை பார்த்த பேர கூறு நீ. ஆறு அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பளை மனசுதாயா.